அண்ணா அவர்கள் இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டார். என்னென்னா, 10th மற்றும் +2 மாணவர்களுக்கு அதிக மார்க் எடுத்தவங்களை சட்டமன்ற வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 200 மாணவர்களுக்கு அவர் வந்து பரிசுகள் வழங்கினார். இப்படி வழங்கும் போது சில கருத்துக்களை சொன்னார். அதில் முக்கியமாக மூன்று கருத்துக்கள். அவர் என்ன சொன்னார்னா, தயவு செய்து நீட்டெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க, நீட்டுன்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். அது எதுக்கு சொல்கிறாருன்னா, அவர் என்ன சொல்லியிருக்கணும் ஆக்சுவலானா, நீட்டும் ஒரு பாடம், அதையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், தைரியமாக தேர்வு எழுதுங்கன்னு சொல்லி தான் நீ ஒரு தலைவர். ஆனால் அதை மறந்துடுங்கன்னு சொல்கிறாரு. இவர் எப்படிப்பட்ட தலைவராக இருப்பார்? அதாவது நீட்டை விட 10th +2ல் அதிகமான பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்போ 10th +2 மறந்துடுன்னு இவர் சொல்லுவாரா? இவர் என்ன சொல்லியிருக்கணும்? மாணவர்கள்கிட்ட ஊக்கப்படுத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு அதை மறந்துருங்க, அதை விட்டால் நிறைய இருக்குன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் இது மாதிரி மாணவர்கிட்ட பேசணும்னாக்கா annamalai அவர்கள் எப்படி பேசியிருக்கிறார் என்ற வீடியோவை பார்த்துட்டு போய் நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கிட்ட இன்னொரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. என்ன கருத்தை சொல்லியிருக்கீங்கனாக்கா, ஓட்டுக்கு பணம் வாங்காதீர்கள்னு சொல்லியிருக்கீங்க. அதை சொல்கிறதுக்கு ஒரு யோகியதை இருக்கணும். உங்களுக்கு அந்த யோகியதை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் உங்கள் படத்தில் 120 ரூபா ஒரு டிக்கெட்டு கொடுத்து ஒரு படம் பார்க்குறோன்னா, முதல் நாள் 2 நாள் இந்த ஒரு வாரத்தில் 120 ரூபா கொடுத்து படம் பார்க்க முடியுமா? முடியாது. பிளாக்ல 1000 500 கொடுத்து தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பணம் தான் உங்களுக்கு சம்பளமாக வருது. அது மக்களோட பணம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் படத்தோடைய ப்ரொமோஷன் விழா இருக்கு இல்லையா, அந்த ப்ரொமோஷன் விழாவில் ரசிகர்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? இல்லை. அங்கேயும் 1000 2000 டிக்கெட்டு விற்று தான் அந்த ப்ரொமோஷன் விழா. அதாவது உங்கள் படத்தோட ப்ரொமோஷனுக்கும் மக்கள் தான் வந்து பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு வந்து அந்த ஷோவை பார்க்கணும். இப்படி மக்களை சுரண்டி சுரண்டி அதில் 200 கோடி சம்பளம் வாங்குற நீங்கள் இந்த ஓட்டுக்கு பணம் வாங்குறதை பற்றி பேசலாமா? ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிறது எல்லோருடைய குறிக்கோள் தான். ஓட்டுக்கு பணமே கொடுக்காம 4 லட்சம் ஓட்டு எடுத்தார் பார்த்தீங்களா? annamalai இதை பற்றி பேசலாம், நீங்கள் இதை பற்றி பேசலாமா? அது இல்லாமல் மூன்றாவதாக பெரியாரை மேற்கோள் காட்டி யூஜிசி எக்ஸாமில், அதாவது ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய, நீ என்ன சொல்றீங்க, ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய யூஜிசி எக்ஸாமில் பெரியாருடைய ஜாதியை பற்றி பேசியிருக்கிறாங்கன்னு சொன்னீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டில் பெரியாருக்கு, அதாவது பெரியார் இருக்கக்கூடிய காலகட்டத்திலிருந்து இன்னி வரைக்குமே பெரியார் ஜாதியை ஒழித்தார், ஜாதியை ஒழித்தார் நீங்கள் சொல்றீங்க. ஆனால் பெரியார் எந்த ஜாதியை ஒழித்தார்? இன்னைக்கு 442 ஜாதிகள் இருக்கு. எங்க இருக்கு 442 ஜாதிகள்? தமிழ்நாட்டில் மட்டும் 442 ஜாதிகள் இருக்கு. பெரியார் ஜாதியை ஒழித்தார் என்றால் எப்படி 442 ஜாதி வந்தது? அப்போ ஜாதியை பற்றி கொஸ்டின் கேட்டாங்கிறத மட்டும் குறையா சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், கிட்டத்தட்ட 42 தொகுதி எஸ்சி தொகுதி, எஸ்டி தொகுதி 2 தொகுதி இருக்குது. அதாவது 234 தொகுதியில் 42 தொகுதி எஸ்சி தொகுதி, 2 தொகுதி எஸ்டி தொகுதி இருக்குது. இந்த தொகுதிகளை நீங்கள் ஆளை நிறுத்தாதீங்க. நீங்கள் தான் ஜாதியை பாகுபாடு பார்க்க மாட்டீங்களே, ஜாதியை பற்றி பேசினாலே உங்களுக்கு கோவம் வருதுல. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஆளை நிறுத்தாதீங்க. அப்படிப்பட்டவர்களை பொது தொகுதியில் நிறுத்துங்க. எஸ்சி ஆகிறதுனால அவங்களை பொது தொகுதியில் நிறுத்தி நீங்கள் ஜெயிக்க வைக்க பாருங்க. அதையும் நீங்கள் செய்யணும். ஏன்னா வாய்க்கிலேயே பேசினா பத்தாது விஜய் அவர்களே, நீங்கள் இதையும் பேசணும். உங்களுடைய கடைசி கால நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? அதையும் சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது நீங்கள் கட்சி ஆரம்பிச்சது மக்களுக்காக கிடையாது, உதயநிதியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் கட்சி ஆரம்பிச்சீங்க. ஏன்னாக்கா நீங்கள் இப்போ சொன்னீங்க திருட்டு பணம் அதை வாங்காதீங்கன்னு சொன்னீங்க. அதே திருட்டு பணம் தான் குருவி என்ற படத்திற்காக நீங்கள் 100 கோடி சம்பளம் வாங்கினீங்க. அதை மறந்துடாதீங்க. அதுவும் ஊழல் பணம் தான், திருட்டு பணம் தான். அந்த பணத்தை வாங்கி தான் நீங்கள் நடிச்சிங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய படம் ஓடலை, உங்களுடைய படத்தை வந்து உதயநிதி ஓட விட மாட்டேங்கிறார், தியேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டது தான் உங்களுடைய தவெக கட்சி தவிர மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டு கட்டப்பட்ட கட்சி வந்து உங்கள் தவெக கட்சி கிடையாது. எப்படி இன்னைக்கு கமலஹாசன் வந்துட்டு திமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பித்து விட்டு கடைசியில் திமுகவிடம் சரணடைந்து அடிமைகளுக்கெல்லாம் முக்கியமான ஒரு அடிமையாக மாறிவிட்டாரோ, அதே போல் நாளைக்கு உதயநிதி அவர்கள் உங்களுடைய படத்துக்கு நான் எந்த தடையும் விதிக்க மாட்டேன், எல்லா தேட்டரிலும் நீங்கள் உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கங்க, இனி உங்கள் படத்தில் நான் பிரச்சனை பண்ண மாட்டேன்னு உங்கள்கிட்ட காம்ப்ரமைஸ் பேசினாக்கா கண்டிப்பாக நீங்களும் திமுகவோட அடிமையாக திமுக கொடுக்கும் சீட்டுக்கு விலை போயிடுவீங்க. ஏன்னா எம்ஜிஆரை தவிர்த்து, எம்ஜிஆருக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்தை தவிர்த்து திமுகவை எதிர்த்தவர் எந்த நடிகருமே இல்லை. அதாவது பகிரங்கமாக திமுகவை எதிர்த்த நடிகர் எவருமே இங்கு கிடையாது, எம்ஜிஆர் கேப்டனை தவிர. எனவே நீங்கள் எம்ஜிஆர் கேப்டனுக்கு கால் தூசி கூட ஈடாகாத ஒரு நடிகர். நீங்கள் உங்களுடைய நிலைமை கமலஹாசன் நிலைமையாகத்தான் மாறுமே தவிர நீங்கள் மக்களால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக என்றுமே ஆக முடியாது. ஏனென்றால் உங்களுக்குள்ளேயே பல ஓட்டைகள் இருக்கும்போது நீங்கள் மற்றவர்களை பற்றி பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும்.